Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கண்ணில் வரக்கூடிய கருவளையங்கள். கண்ணில் கருவளையங்கள் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நம்ம லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டிலேயே ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி செயல்கள் செய்தால் கூட நமக்கு கண்ணில் அதிகமாக கருவளையங்கள் வரும். அதே மாதிரி நமக்கு சரியான தூக்கம் இல்லாமல் போனால் கூட கண்ணில் அதிகமான கருவளையங்கள் வரும். இன்னும் சொல்ல போனால் ஏஜ் ஆக ஆக நமக்கு கருவளையங்கள் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இதை மட்டும் நம்ம ஒட்டி வச்சாவே போதும், நமக்கு கையோட இந்த கருவளையங்கள், அதாவது கண்ணில் இருக்கக்கூடிய கருமை எல்லாமே கையோட வந்துடுங்க. இது நம்ம ஒரு தடவை செஞ்சாவே நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆக கூட இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கை முதல்ல நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பாதி உருளைக்கிழங்கு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த பாதி உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல அதிகமான விட்டமின் சியும் விட்டமின் ஏயும் இருக்குது. கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை போக வைக்கிறதுக்கு இது சூப்பராக வேலை செய்யுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு வடிகட்டி தான். ஒரு வடிகட்டி எடுத்து இந்த உருளைக்கிழங்கை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஜூஸ் மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சாறு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூடவே நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா டீ தூள் தான். நம்ம நார்மலாக டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை போக வைக்கிறதுக்கு இந்த டீ தூளும் நல்லாவே வேலை செய்யும். இப்போ இந்த டீ தூளை இந்த உருளைக்கிழங்கு ஜூஸில் நம்ம இப்போ போட்டாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அல்லது நாம் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கூட மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதை வெளியே வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம மறுநாள் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டீ தூளில் இந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் நல்லாவே ஊறி போயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே ஊறி போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கூடவே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது ஒரு காட்டன் துணி, நல்லா மெலிசாக இருக்கக்கூடிய காட்டன் துணியாக பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஊறி போயிருக்கக்கூடிய இந்த டீ தூளை இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. டீ தூள் ஃபுல்லாகவே அந்த உருளைக்கிழங்கு ஜூஸை நல்லா குடிச்சு வச்சுருக்கோம். அதே சமயத்தில் கொஞ்சம் ஜூஸ் நமக்கு தனியாகவும் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி அதை வந்து நல்லா இந்த மாதிரி கட்டி எடுத்துடணும். கட்டி எடுத்துகிட்டு இந்த பவுலில் நம்ம இப்படியே வச்சுக்கணும். இதை நாம் தனியாக கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே நமக்கு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இதனால் ஜூஸ் நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு பவுலில் இதை கட்டி வச்சிடணுங்க. கட்டி வச்சுட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அல்லது ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்தால் போதுங்க.
இப்போது கண்ணில் அதிகமான கருவளையங்கள் இருக்குது அப்படின்னா இதை இந்த மாதிரி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிடணும். முக்கியமாக கண்களை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். எந்த விதமான ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. ஏற்கனவே நாம் இந்த சின்ன மூட்டையை ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துருக்குறோம். நல்லா சில்லுன்னு இருக்கும். இந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய இந்த சின்ன மூட்டையை லைட்டாக கண்ணு மேலே வச்சு வச்சு ஒத்தடை மாதிரி வச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு மூட்டை இருந்தாவே போதும். ஒரு கண்ணில் ரெண்டு நிமிஷம் ஒத்தடம் கொடுத்தோன்னா அதே மாதிரி இன்னொரு கண்ணிலே நம்ம ரெண்டு நிமிஷம் ஒத்தடம் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சாறு எதுவும் கண்ணுக்குள்ளே போகாத மாதிரி கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒத்தடம் கொடுத்துக்கணுங்க. நமக்கு இந்த சாறு அதிகப்படியாக வெளியே வழியாமல் தான் இருக்கும். அதனால் நம்ம பயப்படாமல் ஒத்தடம் கொடுத்துக்கலாம். கண்ணில் எந்த விதமான எரிச்சலும் வருமோ அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எந்த விதமான எரிச்சலும் வராது. அதுக்கு பார்த்தா நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ கண்ணில் நம்ம வந்து நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அவல் தான். இந்த அவலில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த அவல்லையுமே வெள்ளை கலரில் அவல் இருக்கும், அதே மாதிரி சிவப்பு கலர்லேயும் அவல் இருக்கும். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய அவல் தான். சப்போஸ் இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய அவல் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சிவப்பு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிவப்பு அரிசியும் கிடைக்கல, சிவப்பு அவலும் கிடைக்கல அப்படின்னா நார்மல் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு தடவை நல்லா இதை கழுவி எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தேவைப்படும். ஒரு முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அலோவேரா, அதாவது கற்றாழை தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய கற்றாழை இருந்தால் அந்த கற்றாழையை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கற்றாழையை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது என்னென்னா ஆலக்டின் பி. இந்த ஆலக்டின் பி இருக்கிற காரணத்தாலேயே இதை நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கற்றாழையை சைடில், அதாவது ஓரங்கள் இருக்கக்கூடிய அந்த முற்கள் பகுதியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி மேலே பச்சை கலர் இருக்கக்கூடிய அந்த தோலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு உடனடியாகவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ரன்னிங் வாட்டரில், அதாவது நம்ம பைப்பை திறந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷமாவது அந்த தண்ணியில் காட்டிகிட்டே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த கற்றாழையில் மூசாம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கலரில் வரக்கூடிய ஒரு திரவம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த திரவம் இருக்கிறதால நம்ம கற்றாழையை யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி எரிச்சலை கொடுக்கும் நமக்கு. அதனால் இந்த மூசாம்பரத்தை நம்ம முழுமையாக கழுவி தள்ளிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோன்னா அது ஃபுல்லாகவே போயிடும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுத்துணுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லை இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அதே மாதிரி முதல்லையே நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த சிவப்பு அவல், இந்த சிவப்பு அவலையும் நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஏற்கனவே இதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் நாம் இதில் எந்த விதமான எக்ஸ்ட்ரா தண்ணியும் நம்ம ஊற்றக்கூடாது.
நல்ல பேஸ்ட் மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்மளால் எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம அரைச்சி எடுத்ததை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதில் நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணுங்க. அது என்னென்னா தக்காளி தான். தக்காளியை முழுமையாகவும் நம்ம சேர்க்கக்கூடாது. பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தக்காளிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜூஸ் கிடைச்சாலும் அந்த தக்காளி ஜூஸை மட்டும் தனியாக சேர்த்துக்கணும். இதுக்கு பதிலாக எலுமிச்சப்பழ ஜூஸ் கூட சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம அதிகப்படியான எலுமிச்சப்பழ ஜூஸும் சேர்த்துக்கக்கூடாது. இப்போ ஜூஸ் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை ஒரு ஜாடியிலையோ அல்லது ஒரு பவுல்லையோ அல்லது ஒரு கண்டெய்னர்லையோ போட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாம் இதை எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நாம் இதை வெளியெல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. கண்டிப்பாக நாம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சா மட்டும்தான் இது கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நம்ம இதை அரைச்சி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்னதாக ஒரு காட்டன் துணி எடுத்து நடுப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இதான் இதேமாதிரி ரெண்டு துணிகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டில் ஒரு கால் ஸ்பூனுக்கு எடுத்து இந்த துணி மேலே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. நம்ம நிறையவோ பரப்பி விடணும்னு கிடையாது. ஒரு கால் ஸ்பூனுக்கு எடுத்து இந்த ஸ்பூன் வச்சு அந்த துணி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டாவே போதுங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்லையே நம்ம ஒரு ஒத்தடை மாதிரி ஒன்று கொடுத்தோம். அது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை டைரெக்டாக நம்ம கையிலேயே எடுத்து இந்த கண்ணு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கண்ணை சுற்றி எந்த எந்த இடத்துல கருமை இருக்குதோ அந்த இடத்துல ஒரு க்ரீம் மாதிரி நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நமக்கு ரொம்ப டைம் இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா கண்ணில் நமக்கு கருவளையங்களே வராது. இருக்கிற கருவளையங்களும் உடனடியாகவே மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி நாம் இப்போ செஞ்சு வச்சோம் இல்லைங்களா அந்த காட்டன் துணி, அந்த காட்டன் துணியை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நாம் கண்ணில் நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உடனடியாகவே இந்த துணியை எடுத்து இந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும். அதே மாதிரி இந்த துணியை வச்சுட்டு உடனடியாகவும் நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம அப்படியே வச்சிடணும். இந்த துணி நம்ம வைக்கும்போது இந்த க்ரீம் நம்ம அதாவது முதல்ல அரைச்சோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு நல்லா கூலிங்காக இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கூலிங்கான பேஸ்ட்டை தான் நாம் இதில் தடவணும். அதுக்கப்புறமா கண்ணில் இந்த மாதிரி ஒட்டி வைக்கணுங்க. இந்த மாதிரி ஒட்டி வச்சாவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஒரு நாள்லேயே இவ்வளோ ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு. வாவ், ஒரு கண்ணில் இருக்கக்கூடிய அந்த துணி எடுத்தாவே நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம அடுத்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த துணியை எடுத்து பார்க்கலாம். நமக்கு கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்கள் சூப்பராக போய் நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.